Praise Lord, ஹல்லேலூயா. இது புனித அருளானந்தருடைய திருத்தலம். இங்கு புனிதருடைய எலும்புகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து திருவிவிலியத்தில் ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்தில் 24வது இறை வார்த்தையிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பு தம் சகோதரரிடம், நான் சாகும் வேளை வந்துவிட்டது, ஆனால் கடவுள் உங்களை கனிவுடன் சந்திக்க உறுதியாக வருவார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு தாம் கொடுப்பதாக வாக்களித்த நாட்டிற்கு இந்த நாட்டிலிருந்து அவர் உங்களை அழைத்துச் செல்வார் என்றார். மீண்டும் யோசேப்பு, கடவுள் உங்களை கனிவுடன் சந்திக்க உறுதியாக வருவார், அப்பொழுது நீங்கள் என் எலும்புகளை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லி இஸ்ராயேல் புதல்வரிடமிருந்து உறுதிமொழி பெற்றுக்கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதே காரியம் விடுதலை பயணம் யாத்ராகமம் 13:19 எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் யோசேப்பின் எலும்புகளை மோசே தம்மோடு எடுத்துச் சென்றார், ஏனெனில் கடவுள் உங்களை சந்திக்கும் போது இங்கிருந்து என் எலும்புகளை உங்களோடு எடுத்துச் செல்லுங்கள் என்று யோசேப்பு இஸ்ராயேல் மக்களிடம் கூறி அது பற்றி அவர்களிடம் உறுதிமொழி பெற்றிருந்தார் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்பதாக யோசுவா 24ஆம் அதிகாரம் 32வது இறை வார்த்தையிலே அவர்கள் போய் சேர்ந்த கானான் நாட்டிலே யோசேப்பின் எலும்புகளை அடக்கம் பண்ணினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக இந்த கத்தோலிக்க திருச்சபையிலே அநேக இடங்களிலே புனிதர் புனிதைகளுடைய எலும்புகளும் அவர்கள் உபயோகித்த பொருட்களும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது நாம் காண முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே நித்திய கானான் நாட்டிற்கு நம்மை அழைத்துச் செல்வார் என்ற நம்பிக்கையிலே புனிதர் புனிதைகளுடைய திருப்பண்டங்களை நம்மோடு எடுத்துச் செல்லும்படியாக இந்த இறை வார்த்தைகள் நமக்கு அறிவுறுத்துகிறது நிமித்தம் இந்த காரியங்களை கத்தோலிக்க திருச்சபையிலே செய்து வைத்திருக்கிறதை நாம் காண்கிறோம்.